அரசாங்கத்திடம் மல்கம் ரஞ்சித் விடுத்துள்ள முக்கிய கோரிக்கை. மீண்டும் விளக்கமறியலுக்கு செல்லும் மனுசவின் சகோதரர். கிளிநொச்சியில் விபச்சார விடுதி சுற்றி வளைப்பு, சிறுமி உட்பட இரு பெண்கள் கைது. இலங்கையின் புதிய ராணுவ தளபதிக்கு சல்யூட் அடித்த வெளிநாட்டு பெண். 20 வயது ஒன்லைன் வியாபாரி உயிர் மாய்ப்பு, இளைஞனுக்கு நடந்தது என்ன? கிளிநொச்சி வைத்தியசாலைக்கு சென்ற நோயாளர் காவு வண்டி விபத்து. கிளிநொச்சி மக்களுக்கு வைத்தியர் விடுத்துள்ள எச்சரிக்கை. முற்ற முன்பே காலபோக நெல் அறுவடை செய்யும் கிளிநொச்சி விவசாயிகள். ஜனநாயக ஆட்சிக்கு புதிய அரசியலமைப்பின் தேவை எழுந்துள்ளதாக கொழும்பு பேராயர் கர்த்தனினால் மெல்கிம் ரஞ்சித் சுட்டிக்காட்டியுள்ளார். சபாநாயகர் ஜகத் விக்ரமரத்னவிற்கும் கொழும்பு பேராயருக்கும் இடையில் நேற்று இடம்பெற்ற சந்திப்பை அடுத்து ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் ஜனநாயகத்திற்கு எதிரான ஊழல் மோசடிகளை விசாரணை செய்வதற்கான வலுவான பொறிமுறையை உருவாக்குவதற்கு புதிய அரசியலமைப்பு அவசியம் என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இது தொடர்பாக அவர் மேலும் தெரிவிக்கையில், உயிர்த்த ஞாயிறு தாக்குதலின் பின்னணியில் உள்ள உண்மையான தகவல்களை வெளியிடுவது மிகவும் முக்கியம். இதை யார் செய்தார்கள், என்ன காரணத்திற்காக, யாருடைய உதவியோடு செய்தார்கள் என்பது குறித்து விரிவான விசாரணை நடாத்தப்பட வேண்டும். கடந்த காலங்களில் இலங்கையில் இதுபோன்ற பல விஷயங்கள் நடந்துள்ளன. கொலைகள், காணாமல் போதல்கள் என பல விடயங்கள் உரிய முறையில் விசாரணை செய்யப்படவில்லை. தற்போதுள்ள அரசியலமைப்பில் உள்ள பல்வேறு பலவீனங்களை போக்குவதற்கு தேவையான அரசியலமைப்பு மாற்றத்தை ஏற்படுத்துவது அவசியமாகும் என அவர் தெரிவித்துள்ளார். நிதி மோசடி சம்பவம் தொடர்பில் கைது செய்யப்பட்ட முன்னாள் தொழில் மற்றும் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு அமைச்சர் மனுச நாணயக்காரவின் சகோதரர் திசர நாணயக்காரு எதிர்வரும் 17ஆம் திகதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். கம்பகா நீதவான் நீதிமன்றத்தினால் இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பின்லாந்தில் தொழில் வழங்குவதாக கூறி 30 லட்சம் ரூபாய் மோசடி செய்ததாக கம்பகா பகுதியைச் சேர்ந்த ஒருவர் செய்த முறைப்பாட்டின் பிரகாரம் கடந்த 28ஆம் திகதி திசர நாணயக்காரவை பிபில பிரதேசத்தில் வைத்து குற்றப்புலனாய்வு பிரிவினர் கைது செய்தனர். இந்த நிதி மோசடி தொடர்பான முறைப்பாடுகள் குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கு இன்னும் கிடைக்கப்பெறுவதுடன் அது தொடர்பான சாட்சியங்களும் இந்த நாட்களில் சேகரிக்கப்பட்டு வருகின்றன. இதன்படி கிடைக்கப்பெறும் தகவல்களின் அடிப்படையில் மேலதிக விசாரணைகள் மேற்கொள்ளப்படும் என புலனாய்வு குழுக்கள் குறிப்பிடப்பட்டுள்ளன.
இலங்கையின் புதிய ராணுவ தளபதி லெப்டினன்ட் ஜெனரல் லசந்த லொட்ரிகோவிற்கு வெளிநாட்டு பெண் சல்யூட் அடித்த சம்பவம் பதிவாகியுள்ளது. இலங்கையின் 25வது ராணுவ தளபதியாக லெப்டினன்ட் ஜெனரல் லசந்த் ரொட்ரிகோ பதவியேற்றதன் பின்னர் கண்டியில் உள்ள வரலாற்று சிறப்புமிக்க ஸ்ரீ தலதா மாளிகைக்கு விஜயம் செய்து வழிபாடுகளில் ஈடுபட்டுள்ளார். அவரை தியவடன நிலமே பிரதீப் நிலங்க வரவேற்றுள்ள நிலையில் தலதா மாளிகைக்கு வந்திருந்த சுற்றுலா பயணியான வெளிநாட்டு இளம்பெண் ஒருவர் புதிய ராணுவ தளபதிக்கு சல்யூட் செய்து மரியாதை செலுத்தியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. கிளிநொச்சி பரந்தனில் விபச்சார விடுதியொன்றை போலீசார் சுற்றி வளைத்து கைது நடவடிக்கை இடம்பெற்றுள்ளது. இதன்போது விடுதியில் இருந்த இரு சிறுமிகள் கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிய வருகின்றது. சம்பவத்தில் 15 வயதான சிறுமி உட்பட 2 பெண்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். அதேவேளை யாழ்ப்பாணம், கிளிநொச்சி உள்ளிட்ட தமிழர் பகுதிகளின் கலாச்சார சீர்கேடுகளும் குற்றச்செயல்களும் அதிகரித்துள்ளதாக சமூக ஆர்வலர்கள் கவலை வெளியிட்டுள்ளனர். அலைபேசி ஊடாக ஒன்லைன் வியாபார செயற்பாட்டில் ஈடுபட்ட 20 வயது இளைஞன் தன் உயிரை மாய்த்து கொண்ட சம்பவம் சாய்ந்தமருது போலீஸ் பிரிவில் இடம்பெற்றுள்ளது. சம்பவத்தில் சாய்ந்தமருது 11 உடையார் வீதியில் வசித்து வந்த முகபட் நயீம் முகபட் நப்லான் என்ற இளைஞரே உயிரிழந்துள்ளார். இளைஞன் விரக்தியடைந்த நிலையில் ஒரு வகையான மாத்திரைகள் உட்கொண்டு சிகிச்சை பலனளிக்காமையின் காரணமாக கல்முனை அஸ்டாப் ஞாபகார்த்த வைத்தியசாலையில் கடந்த ஞாயிற்றுக்கிழமை மாலை மரணமடைந்துள்ளார். சடலம் வைத்தியசாலையின் பிரேத அறையில் வைக்கப்பட்டுள்ளதுடன் சம்பவம் தொடர்பில் சவளக்கடை போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டுள்ளனர். உயிரிழந்த இளைஞன் சவளக்கடை போலீஸ் பிரிவில் உள்ள அரிசி ஆலை ஒன்றில் கணக்காளராக பணிபுரிந்து வருகிறார். இளைஞரின் தந்தை தனது மகன் வெளிநாட்டில் தொழில் புரிவதற்கான முன்னாயத்தங்கள் மேற்கொண்டதாகவும் அதற்காக அரிசி ஆலை ஒன்றில் கணக்காளராக சேர்த்ததாகவும் கூறப்படுகிறது. அண்மை காலமாக அம்பாறை மாவட்டத்தில் இவ்வாறான அலைபேசி ஒன்லைன் ஊடாக புதிய வகை வியாபார உத்திகள் உருவாக்கப்பட்டு இளைஞர் முதல் பல்வேறு தரப்பினரை இலக்கு வைத்து செயல்படுத்தப்பட்டு வருகிறது. அதேவேளை இந்த ஒன்லைன் வியாபாரம் சட்டவிரோதமானது என குறிப்பிடப்பட்டுள்ள போதிலும் அதில் ஆர்வம் கொண்டு பல இளைஞர்கள் முதல் பலர் பங்கேற்று வருகின்றனர். கிளிநொச்சி மாவட்டத்தில் இம்முறை 70,000த்திற்கும் மேற்பட்ட ஏக்கர் நிலப்பரப்பில் நெற்செய்கை மேற்கொள்ளப்பட்ட நிலையில் வெள்ளு அனர்த்தத்தினால் வயல் நிலங்கள் பாதிக்கப்பட்டிருந்தன. தற்போது கபில நிறத்தத்தி மற்றும் மடிச்சுக்கட்டி நோய் தாக்கம் அதிகரித்துள்ள நிலையில் நெல்லு பூரணமாக முதிர்வடையாத நிலையில் அறுவடை செய்ய ஆரம்பித்துள்ளனர். விவசாயிகள் எஞ்சியிருக்கின்ற நெல்லையாவது காப்பாற்றும் நோக்குடன் தாம் அறுவடை ஆரம்பித்துள்ளதாக விவசாயிகள் தெரிவித்துள்ளனர். கடந்த போகங்களிலும் நோய் தாக்கம் காரணமாக விளைச்சல் குறைவடைந்த நிலையில் இம்முறையும் தாம் பெரும் நஷ்டத்தை எதிர்நோக்கியுள்ளதாக விவசாயிகள் தெரிவிக்கின்றனர். கடந்த கால போகத்திலும் ஒரு ஏக்கருக்கு 5 தொடக்கம் 8 மூடைகளை அறுவடை செய்ய முடிந்ததாக விவசாயிகள் தெரிவிக்கின்றனர்.
கிளிநொச்சியில் எலிக்காய்ச்சல் நோய்க்காரணி லெப்டோஸ்பைரஸ் பாக்டீரியா என சந்தேகப்படும் இருவர் உயிரிழந்துள்ளதாக கிளிநொச்சி பிராந்திய சுகாதார சேவைகள் பணிப்பாளர் வைத்தியர் வினோதன் தெரிவித்துள்ளார். இன்றைய தினம் கிளிநொச்சியில் நடாத்திய ஊடக சந்திப்பிலேயே குறித்த விடயத்தை தெரிவித்துள்ளார். கிளிநொச்சியின் முழங்காவில் மற்றும் கண்டாவளை பகுதிகளில் குறித்த இருவரும் உயிரிழந்துள்ளனர். எலிக்காய்ச்சல் நோய்க்காரணி லெப்டோஸ்பைரஸ் பாக்டீரியாவாக இருக்கலாம் என சந்தேகப்படுவதாகவும் தெரிவித்துள்ளார். எனவே மக்கள் காய்ச்சல் ஏற்பட்டால் மற்றும் தசை நோ, கண் சிவத்தல், சுவாச பிரச்சினைகள் போன்றவை காணப்பட்டாலும் உடனடியாக வைத்திய பரிசோதனை செய்து கொள்ளுமாறு கேட்டுக் கொண்டுள்ளார். இதைவிட தற்போதைய பனியுடனான காலநிலையில் சளி அதிகரித்து நிமோனியா போன்ற காய்ச்சலும் ஏற்பட வாய்ப்புண்டு. அதனைவிட மழையுடனான காலநிலையை தொடர்ந்து டெங்கு நோயின் தாக்கமும் அதிகரித்துள்ளது. இதிலும் மக்கள் அவதானமாக இருக்க வேண்டும் என தெரிவித்துள்ளார்.
கிளிநொச்சி மாவட்டத்தை பொறுத்தவரையிலே கடந்த 2 வாரங்களுக்குள் எலிக்காய்ச்சல் என்று சந்தேகிக்கப்படுகின்ற இருவர் உயிரிழந்திருக்கின்றார்கள். ஒருவர் முழங்காவில், ஒருவர் கண்டாவளை பகுதியை சேர்ந்தவர்கள். இந்த காய்ச்சலினுடைய அறிகுறிகளாக கடுமையான காய்ச்சல், தலையிடி, கண் சிவப்பாக இருத்தல், உடல் நோவு, தசை நோவு, வயிற்று நோவு, சிலருக்கு சுவாசம் சம்பந்தமான குணங்குறிகள், அதாவது இருமல், மூச்செடுத்தலில் கஷ்டம் போன்றவை இருக்கும். ஆகவே இவ்வாறான குணங்குறிகள் உள்ளவர்கள், அதாவது காய்ச்சல் ஏற்பட்ட ஓரிரு நாட்களின் உள்ளேயே வந்து வைத்தியசாலைகளை நாட வேண்டும். மற்றது இந்த நாட்களில்.
முழங்காவிலிருந்து கிளிநொச்சி வைத்தியசாலைக்கு 2 நோயாளிகளை ஏற்றிச் சென்ற முழங்காவில் வைத்தியசாலை நோயாளர் காவு வண்டியே விபத்துக்குள்ளாகியுள்ளது. பூநகரிக்கும் பரந்தனுக்கும் இடைப்பட்ட பகுதியில் நெல்லு மூட்டைகளை ஏற்றிச் சென்ற உளவு இயந்திரத்தின் மீது மோதி விபத்து இடம்பெற்றுள்ளது. விபத்தில் நோயாளர் காவு வண்டியின் முன்பக்கம் மிகவும் சேதமடைந்ததால் நோயாளிகளை ஏற்றிச் செல்வதற்கு கிளிநொச்சி வைத்தியசாலையில் இருந்து ஆம்புலன்ஸ் வரவழைக்கப்பட்டதாகவும் தெரிய வந்துள்ளது.